ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சீரடி பற்றிய ஒரு சின்ன வரலாறு. சீரடி என்பது ஒரு சிறிய கிராமம். கடவுள் நம்பிக்கை கொண்ட எளிய மக்கள் அங்கே நிறைய பேர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இறை சக்தி அப்பாவுடைய வடிவில் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள அந்த ஊரை தேர்ந்தெடுத்தது. அந்த ஊர் மக்கள் செய்த அதிர்ஷ்டம், நல்லவர்கள் அதிகமுள்ள இடத்தை இறைவன் விரும்புவது இயற்கைதானே. அது போலத்தான் இறைவன் சீரடியை விரும்பினார். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு பெரிய வேப்ப மரம். அதிகாலையில் காலார நடந்து சென்று அந்த வேப்ப மர குச்சியை ஒடிச்சு பலர் ஒருவருக்கொருவர் பேசியவாறே பல் துலக்குவதும் உண்டு. அப்படியான ஒரு அதிகாலை நேரத்தில் வேப்ப மரத்தடிக்கு வந்த சிலர் வியப்போடு அந்த மரத்தடியை வச்ச கண் வாங்காம பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். காலையில் எப்போதுமே சூரியன் தானே தோன்றும். ஆனால் அங்கே மட்டும் ஒரு வெண்ணிலாவே தோன்றி இருக்கிறது. வெள்ளை நிலா தோன்றி இருக்கிறது. பளிரென்று பிரகாசமா ஒரு இளைஞன் மர நிழல்ல சாந்தி தவழும் முகத்தோடு அமர்ந்திருந்தாராம். இவர் மானிடரா இல்லை தேவனா? இத்தனை பேரழக மனிதர்களிடம் யாரிடமே பார்க்க முடியாதே. கண்ணும் மூக்கும் பிற அங்கங்களும் சேர்ந்து யாரோ ஒரு சிற்பி லட்சணமா ஒரு சிற்பத்தை செஞ்சு அங்கே கொண்டு வந்து வச்சிருக்க மாதிரி இல்லவா இருக்குன்னு எல்லோரும் பார்த்தாங்களாம். கண் இமைக்காம பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவனை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் போல அவங்களுக்கு தோண்டிக்கிட்டே இருந்துச்சான். பார்த்த கண்கள் தித்தித்தை போத இருந்துச்சான். அந்த வாலிபன் முகத்துல தென்பட்ட தூய்மையும் குழந்தைத்தனமும் பார்ப்பவர் நெஞ்சங்களை அள்ளி சாப்பிட வச்சுதான். இப்படி தெய்வாம்சம் கொண்ட அழகிய ஒரு சின்ன பையன் அங்கே இருக்கிறத அறிந்து அந்த ஊர் மக்கள் எல்லாரும் பார்க்க வந்தாங்களாம். இந்த செய்தி ஊர் முழுக்க விறுவிறுவென அந்த எல்லா இடமும் பரவிச்சான். எல்லோருமே என்ன செஞ்சாங்க? வேப்ப மரத்தடியில ஒன்று கூடி வந்தாங்க. அந்த அழகான பெரிய பொம்மை பேசுமா? வியப்போடு சில குழந்தைங்க அவனை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவர் பொம்மைன்னு கூட நினைக்கலாம், அவ்வளோ ஒரு அழகா இருந்தாங்க. இதுவரை இவர் எங்க இருந்தாரு? இப்போ திடீரென எங்க இருந்து வந்தாரு? இவர் யாரு? மனதை மயக்கிறதே இவனுடைய தோற்றம் அழகா இருக்கே. வயசு ஒரு பதினஞ்சோ அல்லது பதினாறு தான் இருக்குமோ? இப்போது இவன் எங்க இருந்து வந்திருப்பான்? என்ன என்ன கேள்வியெல்லாம் அவங்க மனசுல தோணுச்சோ எல்லா கேள்வியும் அவங்க மனசுல தோணுச்சு. இவர் யாரு, எப்படி இங்க வந்தாரு, இவர் எதற்காக இங்க வந்தாருன்னு பல கேள்வி அவர் மனசுல தோன்றிக்கிட்டே இருந்துச்சாங்க உள்ளவங்களுக்கு. வெயில் ஏற தொடங்கியது. அவன் எல்லோரையுமே பார்த்து ஆனந்தமா சிரிச்சுக்கிட்டே அமர்ந்திருந்தார். யாரப்பா நீ? நீ எங்கிருந்து வந்திருக்க? விசாரிக்க வேண்டாமான்னு உங்க மனசுல பல கேள்விகள் எழும்ப யாருக்கும் என்ன கேட்பதுன்னே தோணலையாம். திகட்ட திகட்ட அவனது அருள் பொங்க முகத்தை பார்த்துக்கிட்டே நின்னாங்க எல்லாருமே. அந்த கூட்டத்தில் நின்ன கணபதி ராவ் கோட்டி படேல் என்பவரும் அவரது மனைவி பாஜியாவும் நின்றிருந்தாங்க.
திடீரென பாய்ஜா பாயி பதட்டம் அடைஞ்சாங்க. அவனை பார்க்கும்போது குழந்தை இல்லாத அவள் மனதில் தாயன்பு பொங்கியது. இந்த பிள்ளை சாப்பிட்டானோ இல்லையோ, பசிக்குமே இவனுக்கு. அவள் தன் கணவரிடம் ஒரு நிமிஷம் இதோ வந்துட்டேன் என்று சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடி போனாளாம். அவசர அவசரமா நான்கு சப்பாத்திகளை தயார் செய்து தொட்டுக்கொள்ள கொஞ்சம் சப்ஜியும் தயாரிச்சா. அவற்றை ஒரு சிறிய பாத்திரத்தில் எடுத்துட்டு வந்து ஒரு லேட்டாவில் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு அந்த வேப்ப மரடி நோக்கி ஓடி வந்தாளாம். கூட்டத்தின் நடுவே புகுந்து இளைஞன் அருகே வந்து அந்த தாய் சேர்ந்தா. வியர்வை வழிந்த முகத்தை முந்தானையால தொடச்சிக்கிட்டு, மகனே, நீ எப்போது சாப்பிட்டியோ என்னவோ, எனக்கு உன்னை பார்த்தாலே என்னுடைய குழந்தை மாதிரி இருக்கு, கொஞ்சம் இந்த சப்பாத்தியை எடுத்துக்க என்று வாயார பாத்திரத்தை திறந்து அவன் முன்னே வைத்தா. சந்தோஷமா அவரும் சாப்பிடலான்னு நினைச்சாரு. அவன் அவளையே பாசம் பொங்க பார்த்துட்டே இருந்தாரு. முன்பின் அறிகம் இல்லாத மனிதர்கள் மேல அக்கறை கொண்டு அவர்களின் பசியை போக்கணும்னு நினைக்கிறீங்களே, இவளின் இந்த உணர்வில் அல்லவா இறைவன் குடியிருக்கின்றார் என்று அவன் தேனை விட ஒரு இனிமையான தெய்வீக குரலில் பேசினார். பாஜியா பாயி, நீ செய்த சப்பாத்திய சாப்பிட கசக்குமா? உன்னை போல சமைக்க இந்த ஊர்ல யார் இருக்கா என்றவாறே சப்பாத்தி பாத்திரத்தை தன் பக்கம் இழுத்து கொண்டார். பாஜியா பாய்க்கு மட்டுமல்ல, அங்க உள்ள அனைவருக்குமே மயக்கம் வரும் போல இருந்தது. பாஜியா பாயின் பெயர் இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? அகில உலகங்கள் அனைத்தையும் படைத்து ரட்சிக்கும் ஆண்டவனுக்கு தன்னுடைய குழந்தைகள் ஒவ்வொரு பெயரும் தெரியும் அல்லவா? அப்படிதான் இவருக்கும் தெரிஞ்சிருக்கு. இளைஞன் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். அம்மா, உன்னுடைய சப்பாத்தியை எனக்கு முன்னால என் அண்ணா சாப்பிடணும், அவனுக்கும் பசிக்குமே, அவனுக்கு கொடுத்துட்டு மீதி என்ன சாப்பிட்றேன்னு சொன்னாரு. யாரு இவருக்கு எப்படி அண்ணா? யார் அந்த அண்ணா? கூட்டம் அவளோடு பார்த்துக்கிட்டு இருக்க போது இளைஞன் ஊரை ஒட்டியிருந்த காட்டுப்பகுதியை நோக்கி கூவினான். அண்ணா ஓடிவான்னு வந்து சாப்பிட்டுட்டு போன்னு கத்துனாரு. அடுத்த கணம் வெள்ளை வெள்ளேர்னு ஒரு பன்றி காட்டுக்குள்ளிருந்து பாஞ்சி ஓடி வந்தது. அந்த கூட்டமெல்லாம் விலகி வழிவிட்டது. அவ்வளவு அழகான பன்றியை யாரும் அதற்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. இது பன்றியா இல்லை வராக அவதாரமா என்னன்னு தெரியலையே. வாளை குலைத்து கொண்டு நின்ற பன்றி இளைஞன் தூக்கி போட்ட இரண்டு சப்பாத்திகளை தாவி பிடித்து தின்னது. பின் ஒரே ஓட்டமா மீனும் காட்டுக்குள்ளேயே போய்விட்டதாம். அங்க போய் மறைஞ்சிட்டு. இந்த இளைஞன் யார்? கடவுள்தானா? அப்படியானா இந்த சம்பவத்தின் மூலம் கடவுள் எதை நமக்கு உணர்த்த விரும்புகிறாரு? மனிதர்கள் மட்டுமல்ல, ஜீவராசிகள் அனைத்துமே தன்னுடைய குழந்தைகள் தான் என்கிறாரா? விலங்குகளிடமும் நீங்கள் நல்ல பாசமா இருக்கிறீங்களே, அன்பா இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துறாரா? எஞ்சியிருந்த சப்பாத்திகளை சாப்பிட்ட இளைஞன் லோட்டாவில் இருந்த நீரால் கை கழுவினாராம்.
பின் மிகுந்த சந்தோஷோடு சிரித்தவாறே பாஜியாபாயின் சேலை முந்தானையில் ஈரக்கையை தொடச்சு கொண்டான். அந்த முந்தானை பெற்ற பாக்கியமே பெரும் பாக்கியம் இல்லையா? அம்மா தாய் சாணத்தை அடைஞ்ச மாதிரி பெரிய மகிழ்ச்சி அவளுக்கு. அந்த காட்சியை பார்த்த பிற பெண்களும் பாஜியாபாயை போல தங்களுக்கு சப்பாத்தி எடுத்து வர தோன்றவில்லையேன ஏங்கி போனாங்க. அங்கிருந்த அத்தனை பெண்மணிகளும் கோகுலத்தில் குழந்தை கண்ணனை கண்ட தாய்மார்களின் மனநிலையை அடைஞ்சாங்க. வந்திருப்பது யாரு? கண்ணனே தானே. ஆனா கையில் குழல் இல்லையே. கையில் இல்லாத குழல் அவன் குரலில் இருந்திருப்பது போல எப்படி தோன்றியது? அவ்வளவு இனிமையாக பேசினானே எப்படி? பாஜியாபாயி, இவ்வளவு ருசியான சப்பாத்தியை நாள்தோறும் சாப்பிடும் உன் கணவர் கணபதிராவ் மிகவுமே கொடுத்து வைத்தவர். அடடே, கணபதிராவ் பெயரும் இவனுக்கு எப்படி தெரிந்ததுன்னு எல்லா மக்களும் வியந்து போனாங்க. எப்படி பாஜியாபாயோட பேரு தெரிஞ்சதோ அது போல கணவர் கணபதிராவ் பெயரும் எப்படி தெரிஞ்சிச்சுன்னு ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்க. அடுத்த கணம் அங்க வந்து கூட்டத்தோடு நின்றிருந்த அந்த ஊர் கோயில் பூசாரி மேல அருளாவேசம் வந்தது போல மக்கள் படபடன்று கன்னத்தில் போட்டுக்கொண்ட பூஜாரியை பார்த்தாங்க. பூஜாரியோ முழங்கிக்கிட்டே இருந்தார். இந்த இளைஞர் யார் என்று தெரிந்து கொள்ள இவன் அமர்ந்திருக்கும் இந்த வேப்ப மரத்தின் அடிப்பகுதியை தோண்டி பாருங்க. இதை கேட்ட இளைஞன் கலகலவென்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அப்படியே ஆகட்டும், தோண்டுங்கள் என்றவாறே அவரும் உறுதிமொழி கொடுத்தாரு. வேப்ப மரத்தை கொஞ்சம் தள்ளி தள்ளி அசைச்சு பார்த்தாங்க. வேப்ப மரத்தை விட்டு சற்று தள்ளி அமர்ந்து கொண்டாரு அந்த பையன். சிலர் ஓடோடி போய் கடப்பாறையை எடுத்து வந்து வேப்ப மரத்தின் அடிப்பகுதியை தோண்ட எத்தனிச்சாங்க, முயற்சி பண்ணாங்க. அப்போது யாரோ ஒருவர் பெருமூச்சோடும் கோபத்தோடும் சீரும் ஒலி கேட்டதாம். கடப்பாறையை தூக்கியவங்க திகச்சி பின்வாங்கி போனாங்க. இதனுடைய தொடர்ச்சி நாளை வரும். நாளை பாருங்க. நாளை காலை பத்து மணிக்கு கேட்டு இதை நீங்களும் எல்லோருக்கும் பரப்பிடுங்க. சந்தோஷம், மகிழ்ச்சியை எல்லோருக்கும் பரப்புறது நமக்கும் நல்லது தானே. சாய்பாபாவின் புகழை பரப்ப பரப்ப நமக்கும் நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். ஓம் சாய்ராம்.